இருக்குது. கண்டிப்பாக வந்து அன்சிதாவுக்கு வந்து இந்த வீக்கெண்ட் வந்து ரோஸ்டிங் இருக்குது. ஆமாம் கைஸ், bigg boss season 8ஓட இன்னைக்கான ப்ரோமோ வந்து வந்துருச்சு. ப்ரோமோவில் சேதுபதி சார் பேசுகிறத பார்த்தாலே தெரியுது வந்து கண்டிப்பாக வந்து அன்சிதாவுக்கு வந்து குறும்படம் இருக்குன்னு. ஏன்னா இப்போ வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க வந்து அந்த கல் அடுக்கு செங்கல் அடுக்கிற போது டாஸ்கில் வந்து அடுக்கிற போது வந்து தீபக் அண்ணா வந்து அந்த கல்லை எடுக்கிற போது தலையில் பட்ட மாதிரி ஒரு பெரிய ஆக்டிங் கொடுத்து போனாங்களா, உள்ளுக்கெல்லாம் போயிட்டு டாக்டர்கிட்டலாம் போயிட்டு வந்து பெரிய ஆக்டிங் ஒன்று கொடுத்தாங்களா. அதுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இன்றைக்கி வந்து குறும்படம் போடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனால் கண்டிப்பாக வந்து குறும்படம் போட்டே ஆகணும். ஏன்னா சௌந்தர்யாவுமே சரி அன்சிதாவுக்கு வந்து உண்மையிலேயுமே அடிபட்டிருக்கு. ஜாக்லின் மஞ்சரி வந்து சில சம்டைம்ஸ் நடிப்பாங்க. அந்த மாதிரி கூட ஜாக்லின் மஞ்சரியை பற்றி பின்னாடி பேசிக்கிட்டு அன்சிதாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இதனால வந்து சௌந்தர்யாவுக்கான வந்து ரசிகர்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகிறாங்க. ஏன்னா அவங்களோட ஆட்டிடியூட் சரியில்லைன்னு. இன்றைக்கி இந்த குறும்படத்தை போட்டால் வந்து அன்சிதாவோட உண்மையான முகம் வந்து எல்லாருக்கும் தெரிய வரும். கண்டிப்பாக வந்து இந்த வீக்கெண்ட் வந்து அவங்களோட கேமும் வந்து சேஞ்ச் ஆகும். ஏன்னா டாஸ்க்லேயுமே வந்து மஞ்சரியவையும் ஜாக்லினையும் வந்து anshitha என்ன சொன்னாங்க, நடிக்கிறா நடிக்கிறா இவ நடிக்கிறா போய்க்காரு அப்படின்ட்டு ஒரு ஒரு அந்த இரிட்டேட்டிங் பண்ணுற மாதிரி வார்த்தைகளை வந்து நிறையவே விட்டுருந்தாங்க. அவங்களுக்கு மட்டும் இல்லை, ராணவுக்குமே வந்து அந்த வார்த்தைகளை வந்து சொல்லியிருந்தாங்க. அன்னைக்கு வந்து இந்த குறும்படம் போட்டப்பட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜாக்லின் மஞ்சரி ராணவ் உங்களுக்கு வந்து ரொம்பவுமே வந்து ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக அமையும்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.